ஃப்ரெண்ட்ஸ், இந்த snacks செய்கிறதுக்கு 2 உருளைக்கிழங்கும் ஒரே ஒரு பெரிய வெங்காயமும் இருந்தால் போதும். வீட்டில் உள்ள பொருளை வச்சே ரொம்ப ஈஸியாக அழகாக செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு இது செய்கிறதுக்கு 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கும் ஒரு பெரிய வெங்காயமும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து தோல் நீக்கி எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ தோல் நீக்கி எடுத்து வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு உருளைக்கிழங்கு வந்து நல்லா சீவி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து பவுலில் ஆட் பண்ணிடலாம். ஓகே, இதுக்கு பிறகு வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணணும். நான் வந்து சாப்பர் யூஸ் பண்ணி இதை கட் பண்ண போகிறேன். நீங்கள் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணணுன்னா சாப்பர் யூஸ் பண்ணி கட் பண்ணுங்கள், வேலையும் சீக்கிரமாக முடியும். ஸோ பார்த்திங்கன்னா பிள்ளைங்க ஈவினிங் ஸ்கூல் விட்டு வருவாங்களா, அவங்களுக்கு டீ வச்சு இதை சைடிஷ்ஷாக வச்சு கொடுக்குறதுக்காக தான் நான் வந்து இதை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஓகே, இதை சாப் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த snacks செய்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது, ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ரெகுலராக நம்ம வீட்டில் எப்போவுமே வெங்காயம் உருளைக்கிழங்குனா எப்போவுமே நம்ம வீட்டில் வச்சுருப்போம். இதை வச்சு நம்ம சிம்பிளாக 10 நிமிஷத்தில் ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். திடீர்னு நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டு யாராவது வர்றாங்கன்னா கூட டக்குன்னு இதை வந்து ரொம்ப ஈஸியாக 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். அடுப்பில் டீயை வச்சுட்டு இதை ஈஸியாக செஞ்சிடலாம். ஸோ பார்த்திங்கன்னா இது ரொம்ப ஈஸியாக அந்த வேலை முடிஞ்சிடும். கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையுமே ஒரு பவுலில் ஆட் பண்ணிவிட்டேன். இதில் வந்து 1/4 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு ஆட் பண்ணியிருக்கேன். ஒரே ஒரு டீஸ்பூன் வந்து அரிசி மாவு சேர்த்துருக்கேன். அரிசி மாவு இல்லைன்னா நீங்கள் கார்ன்ஃப்ளவர் கூட சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். வாசத்துக்காக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் ஆட் பண்ணியிருக்கேன். கரம் மசாலா இல்லைன்னா கூட பரவாயில்ல, நான் வாசத்துக்காக ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம பொரித்து எடுத்துடலாம். மசாலா எல்லாமே உருளைக்கிழங்கு வெங்காயம் எல்லாமே தண்ணி விடாமல் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். தண்ணி கொஞ்சம் கூட ஊற்றவே கூடாது. ஏன்னா உருளைக்கிழங்குலையும் வெங்காயத்துலேயும் பார்த்திங்கன்னா வாட்டர் கண்டென்ட் இருக்கிறதுனால நம்ம வந்து அதில் தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடு பண்ணிவிட்டு எண்ணெய் நல்லா சூடான பிறகு இதில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். இது கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வரும். அந்த ஸ்டேஜில் வரும்போது நீங்கள் வந்து திருப்பி போட்டுக்கோங்க. நல்லா மொறுமொறுப்பாக சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். காரம் கம்மியாக போட்டு பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பச்சை மிளகா கூட ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து காரம் நல்லா சாப்பிடுவீங்கன்னா பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க, சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு. பிள்ளைங்களுக்கு இப்போ ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணியாச்சு. பிள்ளைங்க ஈவினிங் வந்து டயர்டாக வருவாங்க. அவங்களுக்கு சுட சுட இதை செஞ்சு வச்சுக்கோங்க.
கூடவே பார்த்திங்கன்னா சூடாக டீயும் வச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு பிடிச்ச ஒரு snacks தான் இது. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் இன்றைக்கி இல்லைனா நாளைக்கு கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் என்னுடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து உங்கள் ஃபோனில் வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக நம்ம பொரிச்சு எடுத்தாச்சு. மீதி உள்ளதையும் நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ வீட்டில் உள்ள பொருளை வச்சே ரொம்ப ஈஸியாக அழகாக செஞ்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எல்லாத்தையுமே நான் பொரிச்சு எடுத்துட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா வெளியே நல்ல கிறிஸ்பியாக இருக்கும், கொஞ்சமாக மைல்டாக காரம் இருக்கும், உள்ளுக்குள்ளே கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இதை வந்து பார்த்திங்கன்னா தயிர் சாதத்துக்கு, ரச சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். நான் மறுபடியும் வேறு ஒரு ரெசிபியில் உங்களை மீட் பண்ணுறேன். இது வரைக்கும் நீங்கள் வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.